வணக்கம். என்னோட பேர் GOMATHI SANKAR. நான் திருநெல்வேலியிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். குரு அருளாலயம், திரு அருளாலயம் இன்னைக்கு கிட்டத்தட்ட 10 நாளுக்கு வந்து ஒரு 18 லட்சத்தோட ஆசீர்வாதத்தாலயம் எங்கள் குருமார்களையும் வணங்கி, குறிப்பாக நம்முடைய போகரையாவை வணங்கி நம்ம வந்து ஒரு வித்தியாசமான ஒரு புது விஷயத்தை பார்க்க போகிறோம். அது என்னன்னா தெய்வீக ரசமணி. ரசமணியை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் ஒரு தெளிவான வீடியோவோ இன்னும் நிறைய மக்கள் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, நிறைய தெளிவு தேவைப்படுது மக்களுக்கு. சரியா? அந்த விஷயங்களை பற்றி நாளைக்கு வந்து மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காண்டியும் இதில் உள்ள நிறைய புது புது விஷயங்களை சொல்வதற்காண்டியும் இந்த புது வீடியோ நம்ம இன்னைக்கு போடுறோம். இந்த தெய்வீக ரசமணி பற்றி நாளைக்கு வந்து எல்லாத்துக்கும் தேவை. இந்த ரசமணி அப்படின்னு எடுத்தாச்சுன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட நிறைய இடங்கள்ல நிறைய மாடல்களில் 2000, 3000, 4000, 5000, 10,000 ரூபாய்க்கு நிறைய இடங்கள்ல மணிகள் கிடைக்குது. அந்த மணி 10 நாளுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றதுக்கு விரும்பலை. பொதுவாக இன்னைக்கு மணி செய்யறதுன்னா எப்படின்னா, ஒரு 100 கிராம் பாதரசத்தை எடுத்து அந்த 100 கிராம் பாதரசத்துக்கு கூட இந்த ரேடியோ மெக்கானிக் யூஸ் பண்ணக்கூடிய அந்த லெட்டு அயன் பண்ணுவாங்கள்ல, அந்த அயனிங் பண்ணக்கூடிய லெட்டு, அந்த லெட்டை வந்து சால்ட்ரிங் பண்ணுவாங்க. அதை ஒரு 100 கிராம் பாதரசம் 100 கிராம் ரெண்டையும் எடுத்து ஒரு மோசையில் போட்டு உருக்கியாச்சுன்னா ஒன்று போல் கட்டிடும். அதை நீங்கள் மணியாக கூட செஞ்சு போட்டுக்கலாம். போட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிற நான் சொல்ல வேண்டாம், குருமார்கள் சொல்லியிருக்காங்க, சித்தமார்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு ரசமணி அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம், தெய்வீகமான ஒரு பொருள். வீடையே 10 நாளுக்கு நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சா மட்டும்தான் அந்த வீடு ஒரு தெய்வீகமாக லட்சுமி கடாட்சம் உண்டாகும். அதுபோல் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த பாதரசத்தில் உள்ள 7 வகையான சட்டைகள், 7 லேயர்மாங்க, 7 வகையான சட்டைகளை உரிக்கணும். அந்த 7 சட்டையை உரிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. குருமார்கள் 10 நாளுக்கு வந்து எங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த 7 லேயரை 10 நாளுக்கு வந்து எடுக்கிறது சாதாரணமாக கிடையாது. அவ்வளோ விஷயங்களை வச்சு 10 நாளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுதாக 10 நாளுக்கு வந்து ஒரு சட்டையை கழட்டுறதுக்கு நம்ம அரைக்க வேண்டியிருக்கும். ஒரு நாள் முழுதும் 24 மணி நேரம் டைம் கொடுத்து அந்த ஒரு லேயரை உரிக்கிறதுக்கு நமக்கு தேவைப்படும் டைமிங். அந்த ஒரு லேயரை வந்து 24 மணி நேரம் கல்வத்தில் போட்டு அரைச்சா மட்டுமே ஒரு லேயர் கலரும். அடுத்த லேயரை கலட்டுறதுக்கு 10 நாளுக்கு வந்து அடுத்து இன்னொரு பொருள், ஒவ்வொரு பொருளும் 7 வகையான பொருட்களை உள்ள சேர்த்து அந்த 7 பொருட்களையும் வச்சு தனித்தனியாக அந்த 7 லேயரும் எடுக்க வேண்டியிருக்கும். 7 சட்டையும் கலட்டுன்னு சொல்லுவாங்க. அதுபோக 8 வகையான குற்றங்கள், அதாவது எல்லா ஒரு பொருட்களுக்கும் உள்ள வந்து 10 நாளுக்கு வந்து சுத்தி பண்ணுன்னு சொல்லுவாங்க.
மருத்துவத்தில், சித்த மருத்துவத்தில் 10 நாளுக்கு வந்து சுத்தி பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த சுத்தி பண்ணக்கூடிய வகைகள் 10 நாள் என்னன்னா, கிட்டத்தட்ட 8 வகையான குற்றங்கள் இருக்குது. அந்த 8 வகையான குற்றங்களை களையணும். அந்த குற்றங்களை களையாது சாதாரண விஷயம் கிடையாது. தெய்வீக முறைப்படி சில மந்திரங்களை பயன்படுத்தி, எங்களை ஏட்டில் உள்ள அந்த போகரையா சொன்ன மந்திரங்களை பயன்படுத்தி அந்த 8 வகையான குற்றங்களை களையணும். சரி, அதுக்கெல்லாம் முன்னக்கூட்டி இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னா, இந்த பாதரசம் நாங்கள் கடையில் வாங்க மாட்டோம், கெமிக்கலில் வாங்க மாட்டோம். கிட்டத்தட்ட எல்லாரும் பாதரசம் எல்லாமே எங்கே வாங்குவாங்கன்னா, இந்த சயின்டிஃபிக் சென்டரில் 10 நாளுக்கு வந்து இந்த பாதரசம் பாட்டிலில் 10 நாளுக்கு வந்து இருக்கும். அதை வாங்கி தான் எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க. நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம். லிங்கம் அப்படின்னு 10 நாளுக்கு வந்து ஒரு தெய்வீகமான ஒரு பொருள் இருக்குது. அது வெளிநாடுகளில் கிடைக்கக்கூடிய ஒரு வகையான பாறைகள்லேருந்து வெட்டி எடுக்கப்பட்ட ஒரு வகையான லிங்கம்னு சொல்லுவாங்க. அது அங்கே சீப் சீப்பாக பாறையாக கிடைக்கும். கிலோ 10 நாளுக்கு வந்து இப்போல்லாம் அதிகப்படியாகிடுச்சு. முன்னாலெல்லாம் 10 நாளுக்கு வந்து 18,000 ரூபா 13,000 இருந்த லிங்கம் இன்னைக்கு கிட்டத்தட்ட 30,000க்கு மேலே 35,000க்கு மேலே தாண்டிடுச்சு. 30,000 35,000 மேலே தாண்டிடுச்சு. அதை வச்சு தான் நாங்கள் இதை எடுக்கிறோம். அதுலேருந்து தான் பிரிக்கும். எப்படி பிரிக்கணும்னா, கிட்டத்தட்ட அந்த லிங்கத்தை ஒரு நாள் முழுக்க உட்காந்து இரவு ஃபுல்லாக அரைக்கணும். அரைச்சி அதை நல்லா கம்ப்ளீட்டாக 2 பெரிய பானை எடுத்து அந்த பானையில் 10 நாளுக்கு வந்து கரு உமத்தங்காயை சமூலமாக இடித்து, செடி பூ காய் எல்லாம் சமூலமாக இடித்து 2 10 நாளுக்கு வந்து பானையிலையும் கம்ப்ளீட்டாக 10 நாளுக்கு வந்து தேய்ச்சி ஒரு பானையில் அடியில் 10 நாளுக்கு வந்து இந்த லிங்கத்தை அரைச்ச லிங்கத்தை பவுடரான லிங்கத்தை கீழே வச்சு அது கூட சில விஷயங்களை பண்ணி மேலே ஒரு பெரிய ஒரு பானை எடுத்து அதை வந்து மேலே கவுத்தி இடையில ஒரு காற்று புகாத மாதிரி 7 சீலை கட்டி 2 செடியும் 10 நாளுக்கு வந்து அந்த வாயை 10 நாளுக்கு வந்து கிட்டத்தட்ட 7 சீலை கட்டி அதை கம்ப்ளீட்டாக 10 நாளுக்கு வந்து விடிய விடிய உட்காந்து அதை எரிக்கணும். தீ அதிகமாக போனால் உள்ள உள்ள ரசம் காணாமல் போயிடும். தீ கம்மியாக இருந்தால் ரசம் 10 நாளுக்கு வந்து வெளியே வராது. ஒரு மீடியமான மிதமான தீயில விடிய விடிய எரிக்கும் போது அந்த லிங்கத்தில் உள்ள மறைந்திருக்கும் பாதரசமான அல்கமின் அப்படியே மேலே உள்ள பானையில் அப்படியே லேயர் மாதிரி பதங்க மாதிரி ஏறி மேலே இருக்கும். அதை அப்படியே எடுத்து டைட்டு தேய்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து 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 கலெக்ட் பண்ணி நாங்கள் லிங்கத்திலேருந்து நாங்கள் ரசம் பிரித்து அப்போந்தான் கொண்டு வரோம். இது ஒரு பெரிய முறை. அது மட்டும் இல்லாமல் அடுத்த அதில் உள்ள 7 சட்டையை கரைக்க விஷயம் நம்மளை சொல்லி கொடுத்தாச்சு, 8 வகையான குற்றங்களை களையக்கூடிய விஷயம் சொல்லி கொடுத்தாச்சு. சரி, இவ்வளோ பண்ணிட்டா அது புனிதமாயிருமா? ஆகாது. இதுக்கு மேலேயும் விஷயங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 150 வகையான மூலிகையை 10 நாளை கொண்டு உள்ள சாணம் ஏற்றணும்.
அப்படின்னா தான் இந்த பாதரசமானது தண்ணியாக இருக்குமா கட்டியாக இருக்குமான்னு கேட்டால் சில பேர் தண்ணியாக இருக்குமா சில பேர் கட்டியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இது தண்ணியாகவும் இருக்காது கட்டியாகவும் இருக்காது, செமி சாலிடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறையில் இருக்கும். அந்த பாதரசத்தை நாங்கள் நல்ல தெளிவாக கேட்டுக்கணுங்க. டைரக்டாக 10 நாளுக்கு வந்து அந்த பாதரச கட்டியாக மாற்றணும்னா ஏதாவது ஒரு உலோகத்தை 10 நாளுக்கு வந்து உள்ளே சேர்க்கணும். நான் முதலே சொன்ன மாதிரி ரேடியோ மெக்கானிக் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஈயத்தை 10 நாளுக்கு வந்து சால்டிங் பண்ணுற ஈயத்தை வந்து உள்ளே சேர்த்தா அது கட்டியாயிரும். ஆனால் அது வங்கம் உண்டாகும். ஆனால் இன்றைக்கி எங்கள் குருமார்கள் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, அந்த உலோகத்தை சேர்க்கறதுக்கு பதில் இயற்கையான வகையில் மூலிகையில் நிறைய உலோகங்கள் இருக்குது. ஆவாரம் பூவில் தங்க சத்து இருக்குது. அது போக 10 நாளுக்கு வந்து அவுரியில் 10 நாளுக்கு வந்து ஒரு வகையான 10 நாளுக்கு வந்து சத்துக்கள் இருக்குது. அடுத்து தொட்டாச்சினிங்கில ஒரு வகையான சத்துக்கள் இருக்குது. இப்படி 150 வகையான மூலிகையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை கம்ப்ளீட்டாக சமூலமாக இடித்து சாறு எடுத்து அந்த சாறை ஒரு பெரிய 10 நாளுக்கு வந்து பாத்திரத்தில் பிராஸ் கிண்ணத்தில் ஊற்றி அதை விடிய விடிய நாங்கள் வந்து எரிப்போம். மிதமான தீயில எரிப்போம். அப்படி எரிக்கும் போது இந்த பாதரசத்தை உள்ளே போட்டுருவோம், இந்த மணியை உள்ளே போட்டுருவோம். இந்த மணி உள்ளே உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வெந்து அந்த அனைத்து வகையான அந்த மூலிகையில் உள்ள சத்துக்களை உறிஞ்சிக்கிடும். அப்படிதான் நாங்கள் இதை கட்டியாக்குவோம். உலோகங்கள் சேர்க்காம மூலிகையில உள்ள உலோக சத்துக்களை பிரித்து இந்த பாதரசம் தன்னாலே கட்டியாகும். சரிதானா? இவ்வளோ விஷயத்த பண்ணாதான் பண்ணாகும். அதே மாதிரி இந்த ஒரு மூலிகையெல்லாம் கட்டாகாது. 100 150 மூலிகை நாங்கள் கட்டுவோம். உள்ள 100 150 மூலிகை தனித்தனியாக சாரம் ஏற்றணும். கருவுமத்தங்காய் எடுத்து, கருவுமத்தங்காய் இலையை எடுத்து ரெண்டையும் ஒன்றா இடித்து கம்ப்ளீட்டாக 10 நாளுக்கு வந்து அந்த சாரில் 10 நாளுக்கு வந்து மறுபடியும் 10 நாளுக்கு வந்து உள்ள 10 நாளுக்கு வந்து போட்டு நாங்கள் விடிய விடிய 10 நாளுக்கு வந்து அதையும் 10 நாளுக்கு வந்து சூடு பண்ணும்போது அதில் உள்ள சத்துக்களை இந்த பாதரசம் உரியும். கரு வெத்தலை எடுத்து அதுலேருந்து சாறு எடுத்து அதையும் மேலே ஊற்றி கிட்டத்தட்ட இதையும் 10 நாளுக்கு வந்து கொஞ்சம் ஒவ்வொரு மூலிகையும் தனித்தனியாக தான் ஏற்ற முடியும். ஒரு மூலிகையை வந்து சாரணை ஏற்றி உள்ளே கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு அரை சிலிண்டருக்கு மேலே செலவாகும். சரிதானா? இப்படி வந்து ஒரு நியாயமாக இப்படி வந்து ஒரு முறைப்படி ஒரு குருமார்கள் சொல்லி கொடுத்த எங்களுடைய போகரையா 10 நாளுக்கு வந்து ஏட்டில் உள்ள முறைப்படி நாங்கள் செஞ்சுருக்கோம். ஒரு 150 மூலிகை 10 நாளுக்கு வந்து ஏற்றி அவ்வளவும் 10 நாளுக்கு வந்து உள்ளே இது உறிஞ்சிக்கிடும். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 101 எருப்புடம், பசுமாட்டு எருப்புடம் போடுவோம். மேலே ஒரு 11 எரு, கீழே ஒரு 11 எரு எடுத்து நடுவில் ஊமத்தங்காயை எடுத்து ஊமத்தங்காய்க்குள்ளே இந்த ரசமணியை உள்ளே வச்சு அந்த ரசமணி வச்ச அந்த ஊமத்தங்காயை 7 சீலை கட்டி, அந்த 7 சீலை கட்டின அந்த ரசமணியை அந்த ஊமத்தங்காயை மேலே ஒரு 11 பசுமாட்டு ஏறு, கீழே 11 பசுமாட்டு ஏறு வச்சு அதை வந்து கம்ப்ளீட்டாக மூட்டம் போட்டு அதை கம்ப்ளீட்டாக 10 நாளுக்கு வந்து ஒரு 100 வாட்டிக்கு மேலே 101 டைம் 10 நாளுக்கு வந்து நாங்கள் போட்டு அதையும் 10 நாளுக்கு வந்து உள்ள நாங்கள் புடம் போடுவோம். சரி, இதோட விட்டுருவோமா? இல்லை, இன்னதான் இருக்குது. என்னன்னா அடுத்து மண்புடம். முதல்ல போட்டது எருப்படம், இப்போ அடுத்து போடுறது எருப்படம். அந்த எருப்படத்துக்கு அடுத்து என்ன போடுவோம்? மண்புடம் போடுவோம். மண்புடம் போடுறதுக்கு என்ன செய்யணும்னா, பெரிய 10 நாளுக்கு இந்த வில்லுப்பானை மாதிரி எடுத்து அந்த வில்லுப்பானையில் ஆற்று மணலை கொட்டி அதுக்குள்ள எலுமிச்சங்காயை எடுத்து எலுமிச்சங்காய்க்குள்ள இந்த மணியை உள்ள வச்சு அதையும் 7 சிலை கட்டி பந்து மாதிரி வந்துடும். அதை அப்படியே 10 நாளுக்கு வந்து மண்ணுக்குள்ளே போச்சு வச்சு மண்ணை விடிய விடிய 10 நாளுக்கு வந்து அந்த மண்பானையோட போட்டு எரிப்போம். இப்போ என்ன நடக்கும்னா, அந்த மண்பானையில் உள்ள மண் கொதிச்சு மண் சூடாகி அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய நாங்கள் எலுமிச்சங்காயை உள்ளே வச்சு உள்ளே வந்து அந்த பாதரசம் வச்சோம்ல, அந்த பாதரசம் வேகும். இப்படி தான் கிட்டத்தட்ட 10 நாளைக்கு வந்து 50 51 மண்புடம், 101 எருப்புடம், 150 வகையான மூலிகை இவ்வளவும் ஏற்றி ஒரு பொசிஷனுக்கு வந்தால் தான் இந்த சாதாரண அல்கமின் அப்படின்னு சொல்லக்கூடிய பாதரசம் ஒரு இறைவன் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய இடமாக மாறும். இறைவன் வந்து இதில் வாசம் பண்ணக்கூடிய இடமாக மாறும். இறைவன் இதில் வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பொருளாக மாறும். இறைவன் முழுசாக உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், சிவபெருமான் இவ்வளவும் 10 நாளுக்கு வந்து இதில் வந்து உட்காருவார். இப்போ நீங்கள் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், சரி இந்த ப்ராடக்ட் இந்துக்கள் ப்ராடக்டா, கிறிஸ்டின் ப்ராடக்டா, முஸ்லீம் ப்ராடக்டா அப்படின்னு சொல்லி கேட்கணும். அதாவது இந்த பொருள் வந்து இந்துக்கள் ப்ராடக்ட் கிடையாது, கிறிஸ்டின் ப்ராடக்ட் கிடையாது, முஸ்லீம் ப்ராடக்ட் கிடையாது, பிரபஞ்சத்தோட ப்ராடக்ட். எப்படிங்க? பிரபஞ்சம் 10 நாளுக்கு வந்து கிட்ட அனைத்து வகையான விஷயங்களையும் நம்ம கொடுத்துருக்கு. அதில் ஒரு முக்கியமான விஷயம் 10 நாளுக்கு வந்து சிவனோட விந்துன்னு சொல்லக்கூடிய இந்த பாதரசம். இந்த பிரபஞ்சம் 10 நாளுக்கு வந்து இந்த பாதரசம் எப்படி பார்க்குதுன்னா, இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் மாதிரிலாம் பார்க்கல, இதை தன்னடக்க உள்ள வச்சிருக்கு. எப்படி வச்சிருக்குன்னா, இந்த பாதரசத்தை எடுத்து நீங்க நாங்க கிட்டத்தட்ட 21 நாள் இது போக பூஜை பண்ணி கொடுப்போம். இந்த பூஜை பண்ண அந்த பாதரசம் உங்க வீட்டுக்கு வந்த உடனே நீங்க கிட்டத்தட்ட 48 நாள் பூஜை பண்ணணும். அந்த பூஜை எந்த மெத்தடில் இருந்தாலும் சரி, எந்த மாடல் இருந்தாலும் சரி, அது அப்படியே அதை ஏற்றுக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன், இந்த பாதரசம் 10 நாளுக்கு வந்து நாங்கள் மணியாக்கி உங்கள்கிட்ட கொடுத்த உடனே நீங்கள் இதை கொண்டு போய் சிவபெருமான் பேரை சொல்லி பூஜை நடத்தினா சிவபெருமான் அப்படியே உள்ள வந்து உட்காருவார்.
இதுவே நீங்கள் 10 நாளைக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச பிள்ளையார், உங்களுக்கு பிடித்த அம்மன், உங்களுக்கு பிடித்த எந்த சாமியை நினைச்சு உள்ள பூஜை பண்ணும் போதும் அந்த சாமி உள்ள வந்து உட்காரும். சரிதானா? அடுத்தால நீங்க கேட்கலாம் கேள்வி, நான் ஒரு கிறிஸ்டின், இந்த ப்ராடக்ட் எப்படி பயன்படுத்த? கண்டிப்பாக பயன்படுத்தலாம். உங்களுடைய இயேசுநாதர், உங்களுடைய 10 நாளுக்கு வந்து மேரி மாதா, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களை நினைச்சு நீங்கள் ப்ரேயர் பண்ணும்போது அந்த சாமி இந்த மணியில உட்கார்ந்து உங்களுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் எல்லாத்தையும் சால்வ் பண்ணும், நன்மையை மட்டுமே கொடுக்கும். இதுவே நீங்கள் ஒரு முஸ்லீமாக இருந்தால் உங்களை அல்லாஹ் 10 நாளுக்கு வந்து இதில் நீங்கள் முழுசாக ஏற்றி வைக்கலாம். அதான் அதில் பெரிய விஷயம். அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மணியை நீங்கள் அணிஞ்சுக்கிட்டு எது கேட்டாலும் கிடைக்கும். இப்போ பாருங்க, நீங்கள் இறைவன்ட்ட 10 நாளுக்கு வந்து கிட்டத்தட்ட நிறைய 10 நாளுக்கு வந்து விஷயங்களை நீங்கள் கேட்குறீங்க. 100 வகையான விஷயங்களை கேட்டால் கிடைக்கிறது 10 நாளுக்கு 100 இல்லை, 10% தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்குது. மிச்சம் எல்லாம் எங்கே போச்சுன்னா, உங்களுக்கு நேரடியாக நீங்கள் பிரபஞ்சம் சொல்கிறீங்க, பிரபஞ்சம் இறைவன்ட்ட கொண்டு போகுது, இறைவன் பிரபஞ்சத்தை கொடுத்து பிரபஞ்சம் திருப்பி உங்களுக்கு திருப்பி தருக்குது. இதுதான் இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நல்லா கவனிச்சுக்கிடுங்க, இந்த மணியை அணிஞ்சுக்கிட்டு நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் எல்லாமே ஏக இறைவன் நேரடியாக உங்கள்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சால்வ் பண்ணி கொடுப்பார். ஏக இறைவன் நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் எல்லாத்தையுமே நேரடியாக சால்வ் பண்ணி கொடுப்பார். அதான் இதில் பெரிய ப்ளஸ். அடுத்தால இந்த மணியை அணிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 10 நாளுக்கு வந்து எல்லார் காலிலையும் போய் விழக்கூடாது. நீங்களே ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பெரிய லெவலில் உள்ள ஒரு குருஜி, நீங்களே 10 நாளுக்கு வந்து சித்தர், நீங்களே 10 நாளுக்கு வந்து யோகம் உள்ள 10 நாளுக்கு வந்து ஒரு நபராக மாறிடுவீங்க. நீங்கள் இந்த மணியை போட்டுட்டு என்ன சொன்னாலும் பலிக்கும். ஒருவரை நல்லா இருந்துச்சுன்னா நல்லா ஆயிடுவார், ஒருவரை திட்டுனா கூட அது கண்டிப்பாக பலிக்கும். அதனால் தயவு செய்து இந்த மணியை அணிஞ்சுக்கிட்டு நீங்கள் இஷ்டம் போல இருக்கக்கூடாது. உங்களை இருக்க விடாது, உங்களை நல்ல நிலைமைக்கு மாற்றிரும், உங்கள் எண்ணத்தை சுத்திப்படுத்தும், உங்கள் எண்ணத்தை தெளிவாக்கும். உங்கள்கிட்ட நம்பி வர்றாங்களா அவங்க 10 நாளுக்கு வந்து எல்லாருமே சுகமாவாங்க. நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா விஷயமும் நம்பர் 1ல இருக்கும். தடை என்பது ஒன்றுமே இருக்காது. நீங்கள் போகிற காரியம் எல்லாமே ஜெயம். எது கேட்டாலும் இல்லை, நினைச்சாலே நடக்கும். புரியுதா? விஷயம் என்னன்னா, நீங்கள் கேட்டதில்லை, நினைச்சதே நடக்கும். அவ்வளோ பவர் இந்த நாங்கள் மணியில் ஏற்றி கொடுத்துருவோம். இந்த மணி அவ்வளோ விஷயத்தை செய்யும். ஒரு 10 பேர் ஒரு இடத்துல உட்காந்து பேசிட்டு இருக்காங்கன்னா, நீங்கள் போயிட்டீங்கன்னா அந்த இடத்துல அந்த 10 பேருக்கும் 10 நாளுக்கு வந்து நீங்கள் தான் தலைவனாக இருப்பீங்க. நீங்கள் போகக்கூடிய காரியங்கள் போகக்கூடிய எல்லாமே வெற்றி கிடைக்கும். காரிய தடை நீங்கும். எங்கே போனாலும் ஜெயம் மட்டுமே உருவாகும். உங்களுடைய லைஃப் ஸ்டைல் டோட்டலாக மாறும். உங்களுடைய பிரச்சனையை போல தீரும். செய்வனை கோளாறுகள், யாராவது உங்களுக்கு தேவையில்லாமல் ஏதாவது ஒரு காரியங்கள் பண்ணி வச்சுட்டாங்கன்னா எண்ணி 10 நாளுக்கு வந்து இந்த மணியை அணிஞ்ச 10-15 நாளில் அது யாராக இருந்தாலும் திருப்பி அடிக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய திஷ்டி பரிகாரங்கள், உங்களை 10 நாளுக்கு வந்து வேண்டா வெறுப்பாக இருக்கக்கூடிய நபர்கள் கூட உங்களை வாலண்டியராக வந்து பேசுவாங்க. இதெல்லாம் விட எவ்வளோ ரூபா நீங்கள் எவ்வளோ லட்சங்கள் கடன் வாங்கியிருந்தாலும் அத்தனையும் தவிடுபடியாகிடும். அவ்வளோ கடனையும் அடைக்கக்கூடிய சக்தி இது கொடுக்கும். இந்த மணி வந்து அவ்வளோ பவர்ஃபுல். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 10 நாளுக்கு வந்து வாங்கக்கூடிய இழந்த சொத்துக்கள், இழந்த பணங்கள், இழந்த சக்திகள், இழந்த காரியங்கள் எல்லாமே திருப்பி கிடைக்கும். சரிதானா? அது மட்டும் இல்லாமல் இந்த மணியோட வேல்யூ என்னன்னா, உடம்புல இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபம் மூணையும் சமநிலைப்படுத்தும். ஒரு சில பேருக்கு வாத உடம்பு, ஒரு சில பேருக்கு பித்த உடம்பு, ஒரு சில பேருக்கு கப உடம்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மணி என்ன செய்யும்னா, வாதம், பித்தம், கபம் இருக்கக்கூடிய உடம்பை ஒருநிலைப்படுத்தி உங்கள் உடம்பை 10 நாளுக்கு வந்து ஒரு சீராக்கி உங்களுக்கு நோய் இல்லாத உடம்பாக மாற்றும். எப்படின்னா, கிட்டத்தட்ட 10 நாளுக்கு இந்த மணியை அணியும் போது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து வகையான நோயும் தீரும். உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து வகையான கழிவுகளை வெளியேற்றும். உடம்பை எப்பவும் சில்னஸாக வச்சுக்கிடும். உடம்பை எப்பவும் 10 நாளுக்கு வந்து ஒரு நோய் இல்லாத தன்மையாகவும் நோயற்ற உடம்பாகவும் மாற்றிக்கணும். இதை நீங்கள் தொடர்ந்து 10 நாளுக்கு அணியும் போது கேட்டை அனைத்தும் கிடைக்கும். இதை தொடர்ந்து அணியும் போது உங்களுக்கு எதிராளி அப்படிங்கிற இடத்தை இருக்கவே மாட்டான். போகிற காரியங்களை 10 நாளுக்கு வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். இந்த மணியை 10 நாளுக்கு வந்து கொண்டு செல்லும் போது உங்களுடைய 10 நாளுக்கு வந்து வயோதிகம் 10 நாளுக்கு வந்து இளமையாக தோன்றும். இந்த மணியை அணிஞ்சிட்டு இருக்கும்போது உங்களுடைய 10 நாளுக்கு வந்து காரியம் அனைத்தும் எந்த அளவுக்கு ஜெயிக்கும்னா, இந்த மணியை அணிஞ்சவங்களுக்கு நல்ல தெளிவாக கேட்டுங்க, ஒரு வயோதிக மரணம் மட்டுமே ஏற்படுமே தவிர துர்மரணங்கள் ஏற்படாது. நல்லா தான் பேசியிருந்தார், நேற்று ஆட்டோவில் மோதினாரு, பஸ்ஸில் மோதினாரு, போய் சேர்ந்துட்டாரு அப்படிங்கிறது இதில் நடக்காது. உங்களை சரியான வழியில் நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கும். இப்போ லாஸ்ட் டைம் கூட ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் 10 நாளுக்கு நடந்துடலாம். அதில் நீங்கள் ஒரே ஒரு நபர் இந்த மணி அணிஞ்சிட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த முழு ஃப்ளைட்டும் உங்களால் காப்பாற்றப்பட்டிருக்கும். இந்த மணி அணிஞ்ச நபர் அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணியிருந்தாருன்னா அந்த முழு ஃப்ளைனும் காப்பாற்றப்பட்டிருக்கும். அவ்வளோ ஒரு தெய்வீகமான ஒரு பொருள். இந்த ரசமணி அணியும் போது அவங்களுக்கு 10 நாளுக்கு வந்து வயோதிக மரணம் மட்டுமே, துர்மரணங்கள் ஏற்படாது, ஆக்சிடென்ட்ல மரணங்கள் ஏற்படாது. நம்மளை பார்த்தாலே 10 நாளுக்கு வந்து இறை சக்தி வீற்றிக்கூடிய நபராக தெரியும் மற்றவங்களுக்கு. நம்மளை பார்த்தவொடனே எல்லாரும் கையெடுத்துக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நீங்கள் இந்த மணியை போட்டு யாரு காலையும் தயவு செய்து விழக்கூடாது, விழுந்தவங்களுக்கு பாவம்.
ஏன்னா ஒரு சித்தரை 10 நாளுக்கு வந்து காலில் விழ வைக்க முடியுமா? அவ்வளோ பவர் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த மணியை போட்டு யார் காலில் விழாமல் அம்மா அப்பா காலில் விழுந்தா 1000 பவர் கிடைக்கும். இறைவன் காலில் விழுந்தா 1000 மடங்கு பவர் கிடைக்கும். சரிதானா? இந்த மணியை அணிஞ்சுக்கிட்டு நீங்கள் கிட்டத்தட்ட 10 நாளுக்கு வந்து எங்கே போய் எதை கேட்டாலும் கிடைக்கும். அதுக்குன்னு ஏரோப்ளேனை கொண்டா ட்ரெயினை கொண்டாலாம் கிடைக்காது. உங்களுக்கு நியாயமாக வரக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் கிடைக்கும். ஒரு அழகான 10 நாளுக்கு வந்து ஒரு மனைவி, அழகான குழந்தைகள், அழகான 10 நாளுக்கு வந்து வீடு, உங்களுக்கு தேவையான பணம், இது அனைத்தும் உங்கள் கையில் எப்பொழுதும் எப்பொழுதும் 10 நாளுக்கு வந்து உங்கள் கையிலே இருக்கும். இதை நீங்கள் 10 நாளுக்கு வந்து லைஃப்பில் வாழ்நாள் ஃபுல்லாக இதை நீங்கள் அனுபவிக்கலாம். அவ்வளோ விஷயங்கள் இதில் கேட்கலாம், அவ்வளோ விஷயங்கள் நடக்கும். அதனால் இந்த மணி 10 நாளுக்கு வந்து உங்களுக்கு தெய்வீக ஆற்றலை கொடுக்கும். இதை நீங்கள் அணியும் போது உங்களுடைய முகத்தில் ஒரு தீர்க்கம் கிடைக்கும். உங்கள் வீட்டில் 10 நாளுக்கு வந்து சுத்தமான 10 நாளுக்கு வந்து ஒரு நிலை உருவாகும். லட்சுமி கடாட்சம் உண்டாகும். மெயினாக சொல்கிறாந்தா இந்த மணியை அணிஞ்சாச்சுன்னா வீட்டில் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். இதை நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா மேட்டரும் 10 நாளுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாகும். அதனால் இந்த மணியை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துங்க. எல்லா வகையான விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு 18 சித்தரோட அருள் கிடைக்கும். இறைவன் உங்களுக்கு எல்லா வகையான செல்வங்களையும் எல்லா வகையான 10 நாளுக்கு வந்து எல்லா விஷயங்களும் கொடுப்பார். இதெல்லாம் விட மெயினாக சொல்கிறாந்தா இந்த மணியை அணிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய 10 நாளுக்கு வந்து குறை அனைத்தும் நிறையாக மாறும். சரிதானா? அதனால் 18 சித்தர் அருளோட தெய்வீக 10 நாளுக்கு வந்து இந்த ரசமணியை எல்லாரும் வாங்குங்க, எல்லாரும் அணிஞ்சுக்கிடுங்க. இதை பற்றி முழு டீட்டெயில் 10 நாளுக்கு வந்து இதோட அடுத்த வீடியோ எப்படி வரும்னா 10 நாளுக்கு ரசமணியோட நன்மைகள். இதை அணிஞ்சிட்டு என்கிட்ட வாங்கிட்டு போன நிறைய பேர், இந்த ரசமணியை வாங்கிட்டு போன நிறைய பேர் என்னென்ன விஷயங்கள் சக்ஸஸ் ஆச்சு அப்படிங்கிற அடுத்த வீடியோவை போடுதேன். அதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். ஓகேங்களா? வேறு எதுவும் டவுட் இருந்ததுன்னா என்கிட்ட கூப்பிட்டு கேளுங்க. இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்தா என்னோட 2 செல் நம்பர் இருக்குது. 9443113147, 9443113147 ஒரு நம்பர். இன்னொரு நம்பர் 7200013147, 7200013147. ரெண்டு செல் நம்பர் இருக்குது. எப்போனாலும் கூப்பிடுங்க. என்ன டவுட்னாலும் கிளியர் பண்ணி கொடுத்தேன். ஓகே நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நன்றி நன்றி நன்றி.